இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கிறிஸ்தவர்கள் விருந்துகளுக்கு செல்லலாமா? 7 விஷயங்கள். Can Christians go to parties? 7 things. இந்த தலைப்பை ஏன் இப்ப நம்ம பார்க்கிறோம்னாக்கா, நம்ம செய்கின்ற விஷயங்கள் வந்து தேவனோட நாமத்துக்கு மகிமை தரணுங்க. வேதத்தின் அடிப்படையில அது இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். சாத்தான் என்ன பண்றானாக்கா, இந்த ஒரு காலகட்டத்துல எந்த விஷயமும் வந்து தவறு இல்லாத மாதிரி நமக்கு வந்து காட்டுறாங்க. மேலோட்டமா பார்க்கும்போது அது நம்ம கண்களுக்கு எப்படி இருக்குதுனாக்கா, இது பாவம் இல்லைன்ற மாதிரி தான் தோணும். ஆழமா பார்க்கும்போது பாவத்துக்கு வந்து இது கூட்டுட்டு போகும் இல்லைங்களா? தவறான விஷயங்களுக்கு நம்மள வந்து இது எடுத்து செல்லும். அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. வேதத்தின் அடிப்படையில இதை வந்து நம்ம பார்ப்போம். முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, எல்லா விருந்துகளும், அதாவது எல்லா பார்ட்டிஸும் ஒண்ணு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போறோம், ஒரு வெட்டிங் போறோம், ஃபேமிலி கெட் டுகெதர் போறோம், இல்ல கிராஜுவேஷன் போறோம்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல நம்ம தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்தலாங்க, Prayer பண்ணலாம். இதுல வந்து எந்த தவறுமே இல்லைங்க. ஏன்னா தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்துக்கு நம்ம வந்து thanks giving வந்து செலுத்துறோம் இல்லைங்களா? எல்லாரையும் கூட்டு வச்சு விருந்து கொடுத்து நம்ம என்ன பண்றோம்னாக்க செலிப்ரேட் பண்றோம். இதுல எந்த தவறும் இல்லைங்க. ஏன்னா தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை நம்ம வந்து எல்லார்கிட்டயும் பகிர்ந்துக்கிறோம். சோ இதுல வந்து எந்த ஒரு ஹார்மும் இல்லை. அதே சமயத்துல இன்னும் சில பார்ட்டிஸ் இருக்குதுங்க. அந்த பார்ட்டிஸ்ல வந்து குடிக்கிறது இல்லைங்களா, தவறான விபச்சாரம் பண்றது, ட்ரக் யூஸ் பண்றது, காசிப் பேசுறது இல்லைங்களா, மத்தவங்களை வந்து கெட்ட வார்த்தையில திட்டுறது, இந்த மாதிரி ஏராளமான தவறான காரியங்கள் நடக்கணும் இல்லைங்களா? யங்ஸ்டர்ஸ் பண்றாங்க, பெரியவங்களும் பண்றாங்க. பர்த்டேன்ற பேரு சில பேர் வந்து இந்த மாதிரி குடிச்சு கூத்தடிக்கிறது, தவறான காரியங்களை வந்து செய்வாங்க. அதுல வந்து நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது. சோ எல்லா பார்ட்டிஸும் ஒண்ணு கிடையாதுங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தவறா போயிட்டு இருக்குதுங்க. இதுக்குன்ட்டு சில அப்செல்லாம் இருக்குது. பெங்களூர் வந்து பார்ட்டி கல்ச்சர் அதிகம் ஆயிட்டே வருதுங்க டே டு டே. பெங்களூர் மாத்திரம் இல்லாம கோவா, இந்த தாய்லாந்து, இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு யங்ஸ்டர்ஸ் போய் வந்து கெட்டு போறாங்க. நிறைய தவறான பார்ட்டிஸ் வந்து நடக்குதுங்க சகோதர சகோதரி இந்த ஒரு காலகட்டத்தை. அதனால சோ நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. இதுல நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கிறிஸ்தவர்கள் பார்ட்டிஸ்க்கு போலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக, கிறிஸ்தவர்கள் அங்க போனா அது வந்து எந்த மாதிரி பார்ட்டியா இருக்கும், தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்துற விதத்துல இருக்குமா, இல்ல வந்து நம்மளுடைய பிரச்சனை அங்க இருந்தாக்கா எந்த மாதிரி விளைவுகள் வரும் அப்படின்றத யோசிச்சு நம்ம வந்து முடிவெடுக்கணுங்க. ரெண்டாவது, வேதத்தின் அடிப்படையில சில கோட்பாடுகள் இருக்குதுங்க. பிப்ளிக்கல் பிரின்சிபல்ஸ், நம்மளை கைட் பண்ற வசனங்கள் இருக்குதுங்க. அந்த வசனத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கலாங்க, இதுக்கு நம்ம போலாமா பார்ட்டிஸ்ன்றது தவறான விஷயமே கிடையாதுங்க. நம்ம எப்படி அதை வந்து ஆசரிக்கிறோம் அப்படின்றதுதான் இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அதுலதான் தெரியுது அது சரியா தவறா அப்படின்றது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து சகோதர ஐக்கியத்துக்காக அதை வந்து பண்ணலாங்க. இயேசு Christ கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா கானா ஒரு கல்யாணத்துக்கு போறாரு. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா அதுல வந்து தேவனோட நாமத்தை வந்து நம்ம மகிமைப்படுத்தலாம், தேவன் கொடுக்கின்ற சந்தோஷங்க அது. சோ அது ரோமன்ஸ் சாப்டர் 12:15 நம்ம பாக்குறோங்க. ரோமர் 12ஆம் அதிகாரம் 15 என்ன சொல்றாருனாக்கா, மகிழ்ச்சியா இருக்கிறவனுடன் மகிழுங்கள், அழுகிறவர்களுடன் அழுங்கள். பாத்தீங்களா, யாரு சந்தோஷமா இருக்கிறாங்களோ அவங்க கூட சந்தோஷப்படுங்க, யார் வந்து அழுகுறாங்களோ அவங்க அழுங்க அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ நம்ம சகோதர சகோதரிக்கு ஒரு கல்யாணம் ஆகும் போது நம்ம போயிட்டு சந்தோஷப்படலாம், அதுல வந்து தவறே கிடையாதுங்க. வேதத்தின் அடிப்படையில ஒரு வீடு கட்டுறாங்க, இல்ல நல்லா படிச்சு கிராஜுவேஷன் வாங்கியிருக்கிறாங்க, பர்த்டே பண்றாங்கனாக்கா இது எல்லாமே வந்து தேவனுடைய கிருபையினால ஆகுதுங்க, நம்ம சுயபலத்தினால அல்ல. சோ அங்க போயிட்டு தேவனுக்கு நன்றியை செலுத்துறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது, சரிங்களா? சோ இயேசு Christ வும் அதுதான் பண்றாருங்க கானா ஒரு கல்யாணத்துல. இதுல வந்து எந்த தவறுமே கிடையாதுங்க. இது வந்து நம்ம பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல கூட பார்க்கலாம். எக்லேசியாஸ்டிஸ் சாப்டர் 3 verse 4ல அழுவதற்கும் ஒரு காலம் உண்டு, சிரிப்பதற்கும் ஒரு காலம் உண்டு, துக்கிப்பதற்கும் ஒரு காலம் உண்டு, நடனமாடுவதற்கும் ஒரு காலம் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டுங்க. தேவன் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்களை செய்யும் போது நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு சந்தோஷப்படலாம். அதே மாதிரி துக்கமான காரியங்கள் வரும்போதும் நம்ம வந்து போய் நிக்கணுங்க, சரிங்களா? வெறும் சந்தோஷமான காரியங்களுக்கு மட்டும் போறது சரி அல்ல. அழும்போது நம்மளும் கூட போயிட்டு அழணும். இது தேவன் கொடுத்திருக்கின்ற ஒரு நியதிங்க, இல்லைங்களா? தேவன் வந்து நம்ம சந்தோஷப்படுறதுக்கு வந்து எதிரானவர் கிடையாதுங்க, இல்லைங்களா? நம்ம லைஃப்ல கஷ்டமா வருது, சந்தோஷமா வருது, ரெண்டுமே வந்து நம்ம ஏத்துக்கணுங்க. தேவனுக்கு ஒரு பர்பஸ் இருக்குதுங்க நம்ம லைஃப்ல, வேற கஷ்டமே கொடுக்கறது இல்லைங்க, நல்லதும் செய்யறாரு. சோ நல்லது பண்ணும் போது எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம வந்து தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கு ஜெபம் பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுறதுல தப்பே கிடையாதுங்க. ஆனா தவறான வழியில பண்றதுதான் வந்து வேதத்தின் அடிப்படையில தப்பு. சோ எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா, நம்மள வந்து பாவத்துக்கு கூட்டிட்டு போற விஷயங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளுக்கு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ எல்லாரையும் வந்து குடிக்க வைக்கிறது, அசிங்கமா டான்ஸ் ஆடுறது, தப்பா தப்பா வார்த்தைகள் பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்யக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப அருவருப்பான காரியம். நம்ம வந்து சத்தியத்துக்கு வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருந்திருக்கலாங்க புறஜாதிகள் போல. இப்போ அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்ட்டு தேவன் நம்மளுக்கு எச்சரிப்பு தராருங்க. 1 Peter 4ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள், 1 Peter chapter 4:3 and 4ல, சென்ற வாழ்நாள் காலத்திலே நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும். அப்பொழுது நாம் காம விகாரத்தையும் துர் இச்சைகளையும் நடப்பித்து மதுபானம் பண்ணி களியாட்டம் செய்து, பாத்தீங்களா, மதுபானம் பண்ணி பாட்டி செய்து டான்ஸ் ஆடி அருவருப்பான காரியங்களை வந்து செய்திருப்போம். ஆனா இப்போ இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்றாருங்க. இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம வந்து அவாய்ட் பண்ணோம். ஏன்னா இது அருவருப்பு, தேவனுக்கு பிடிக்காத காரியம். நிறைய பேருக்கு இதோட லிமிட் என்னன்னு தெரியலங்க, இல்லைங்களா? இது நல்லதுதானே, சந்தோஷமா இருக்கிறேன், குடிக்கிறேன், டான்ஸ் பண்றோம், அதனால எதனா தவறு வரப்போதா? நிச்சயமா இது அருவருப்பு தாங்க, தேவனுக்கு பிடிக்காத காரியம் இது. ஏன்னா நமக்குள்ள பரிசுத்த ஆவி இருப்பதனால, தேவனோட ஆலயமா நம்ம இருப்பதுனால நம்ம இந்த மாதிரி அசுத்தமான காரியங்களை செய்யக்கூடாது. எபேசியன் சாப்டர் 5:11ல, எபேசியர் 5:11 கூட சொல்றாருங்க, இருட்டின் பயனற்ற கிரியைகளில் பங்கு கொள்ளாதிருங்கள், அவைகளை வெளிப்படுத்துங்கள். பாத்தீங்களா, இருட்டான காரியம் யார் பண்றா? உலகத்தார் பண்றாருங்க. குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு அருவருப்பான காரியங்களை வந்து பண்றாருங்க. ரீசெண்டா ஒரு நியூஸ் பார்த்தாங்க. தமிழ்நாட்டுல வந்து ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாருங்க. அங்க என்ன இருக்குதுனாக்கா, இந்த பையன் வீட்டுக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களை டான்ஸ் ஆடும்படி கூப்பிட்டு இருக்கிறாருங்க குடிச்சிட்டு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி. அப்ப என்ன இருக்குதுனாக்கா, பொண்ணு வீட்டுக்காரங்க அதுல வந்து விருப்பம் இல்லைங்க. இப்பவே இந்த மாதிரி நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன இருக்குது, கை கலப்பாயி சண்டாயி கல்யாணமே வந்து நின்று போயிட்டு இருக்குதுங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து அருவருப்பான காரியங்களை ஜனங்க பண்றாருங்க. நம்ம இந்த மாதிரி காரியங்கள் பண்ணக்கூடாதுங்க சகோதர சகோதரி. நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 20ல, Proverbs chapter 13:20ல, ஞானிகளோட நடக்கிறவன் ஞானமடைவான், மூடரோடே நடக்கிறவன் கேடு அடைவான். பாத்தீங்களா, யார் கூட நடக்கணும்? ஞானிகளோட நடக்கணுங்க. உலகாதார தான் அந்த மாதிரி குடிச்சிட்டு அசிங்கமான காரியங்களை வந்து பண்றது, பார்ட்டி பண்றோம்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமான காரியங்களை பண்றது, விபச்சாரம் பண்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப காமன் ஆயிட்டு இருக்குதுங்க சகோதர சகோதரி. நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. எந்த மாதிரி காரியங்கள் வந்து நம்ம பாவம் செய்யறதுக்கு தூண்டுதோ எந்த ஒரு காரியத்தையும் வந்து நம்ம வந்து செய்யக்கூடாது, அவாய்ட் பண்ணணும். மூணாவது காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்மள நம்ம வந்து கேட்கணுங்க. இந்த மாதிரி பார்ட்டிக்கு யாராவது நம்மள கூப்பிட்டாங்கனாக்கா, முதலாவது காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் அங்க போறேனாக்கா அது இயேசு Christ க்கு வந்து மகிமையை கொண்டு வரோமா, கனத்தை கொண்டு வரோமா, இல்ல கனவீனத்தை கொண்டு வரோமா அப்படின்ட்டு யோசிச்சு பார்க்கணும். அவரோட நாமத்தை மகிமைப்படுற காரியங்களை தான் நம்ம வந்து செய்யணும். ரெண்டாவது காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் அங்க போனேனாக்கா பாவம் செய்யறதுக்கு எனக்கு டெம்டேஷன் அங்கத்துல இருந்து வரமா, இல்ல பாவம் செய்யாத பரிசுத்தமா இருக்க முடியுமா அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்துட்டு போனாங்க. மூணாவது காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அங்க நான் போனேனாக்கா எனக்கு வந்து தப்பு செய்யறதுக்கு நிறைய பேர் தூண்டுவாங்களா, ப்ரெஷர் ஆகுமா அப்படின்ட்டு யோசிச்சு பார்க்கணும். நாலாவது காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அங்க நான் போனேனாக்கா நிறைய பேருக்கு நான் வந்து ஒரு நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸா இருப்பேனா அப்படின்ட்டு யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய லைஃப் வந்து நிறைய பேருக்கு ஒரு மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்க. அது நல்லதாகவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம், கெட்டதாகவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி காரியத்தை நான் செய்யும் போது அது மற்றவங்களை நெகட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இந்த காரியங்களை நம்ம செய்யணும். நம்ம வந்து யாருக்குமே வந்து இரடலா இருக்கக்கூடாது சகோதர சகோதரி. நம்மளை பார்த்து சத்தியத்துல எல்லாரும் நல்வழியில நடக்கணும். தவறான வழியில நடக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஆயிடக்கூடாது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 22ல, 1 Thessalonians chapter 5:22ல எல்லா விதமான தீமையிலிருந்தும் விலங்குங்கள். பாத்தீங்களா, எல்லா விதமான தீமையிலிருந்தும் நீங்க வந்து விலங்குங்கள். இங்கிலீஷ்ல நம்ம பார்க்கும்போது abstain from every form of evil. Abstain from ஈவல்னு சொல்லாம ஃபார்ம் ஆஃப் ஈவல்ன்றாருங்க. நிறைய ஃபார்ம்ஸ் இருக்குது, நிறைய விதங்கள் உண்டுங்க. நீங்களா நமக்கே தெரியாத விதத்துல நம்ம வந்து பாவத்தை செய்யலாம். அதனால ரொம்ப ரொம்ப நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து யாரை ரெப்ரசன்ட் பண்றோம் இந்த உலகத்துல அப்படின்றத எப்போதுமே வந்து நினைவுல வைத்துக் கொள்றோம். நம்ம யாரை ரெப்ரசன்ட் பண்றோம்? நம்ம இயேசு Christ வோட ஸ்தானாதிபதிகள், அம்பாசிடர்ஸ் ஆஃப் Christ இல்லைங்களா? நம்ம செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் இயேசு Christ போல இருக்கணுங்க. இயேசு Christ போல பேசணும், இயேசு Christ போல நம்ம வந்து மத்தவங்கள்ட்ட பழகணும், இயேசு Christ போல மன்னிக்கணும், இயேசு Christ போல பரிசுத்தமா இருக்கணும். இந்த எண்ணம் எப்போதுமே இருக்கணுங்க சகோதர சகோதரி. சோ இப்படி இருக்கிற நாம் இந்த மாதிரி காரியங்களை செய்யலாமா? யோசிச்சு பார்க்கணும். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 20வது வசனம், 2 Corinthians chapter 5:20. ஆகையால் நாம் Christ க்காக தூதராக இருக்கின்றோம். தேவன் நம்மாலே வேண்டுகிறது போல Christ க்காக நாம் வேண்டுகிறோம். தேவனோட சமாதானமாய் இருங்கள். பாத்தீங்களா, நம்ம வந்து Christ க்கு என்னவா இருக்கிறோம்? தூதரா இருக்கிறோம், அம்பாசிடர்ஸா இருக்கிறோம். அப்படி நாம் அசுத்தமான காரியங்களை செய்யக்கூடாதுங்க. நிறைய பேர் என்ன நினைச்சாங்கனாக்கா, அவங்க கூப்பிட்டு நம்ம போலனாக்கா அவன் மனசு கஷ்டப்படும் இல்லைங்களா, ரூடா இருக்கும் இல்லைங்களா, நம்ம வந்து டினை பண்ணா, அதனால நம்ம போறதுல என்ன தப்பு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுவும் தப்பு தாங்க. ஏன்னா தேவனுடைய மனசு வந்து காயப்படும் இல்லைங்களா. நம்ம வந்து காம்ப்ரமைஸ் ஆயிரும் அந்த சூழ்நிலையில. மனுஷனை பார்க்கிலும் தேவனை பிரியப்படுத்துறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க சகோதர சகோதரி. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16வது வசனம், மேத்யூ 5:16ல, அதே போல உங்கள் ஒளி மனிதருக்கு முன்பாக ஒளிரட்டும், அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை பார்த்து பரலோகத்தில் இருக்கும் உங்கள் பிதாவுக்கு மகிமை அளிக்கும்படியாக. பாத்தீங்களா, நம்மளோட வெளிச்சத்தை பார்த்து தேவனுக்கு அவங்க வந்து மகிமையை செலுத்தணுங்க. இன்னைக்கு வந்து நம்மள வந்து அருவருப்பா அவங்க வந்து பேசலாம், நம்மளை கேலி பண்ணலாம், ஒதுக்கலாம், இவர் என்ன ரொம்ப ஒழுங்கு மாதிரி பிஹேவ் பண்றாருன்ட்டு சொல்லலாங்க. ஆனா ஒரு நாள் அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க, நம்ம இவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி கூட தவறான காரியத்தை வந்து இவர் செய்யலையே, குடிக்கலையே, ஸ்மோக் பண்ணலையே, தேவனோட நாமத்துக்கு உண்மையா அவர் இருந்தாரு அப்படின்ட்டு தேவனுடைய ராஜ்யத்துல அவங்க வந்து வாயால அறிக்கையிடுவாங்க சகோதர சகோதரி. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐந்தாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம லைஃப்ல வந்து பவுண்டரிஸ் வந்து செட் பண்ணிக்கணும். ஒரு எல்லை இருக்குதுங்க, அந்த எல்லை மீறி நம்ம வந்து போக முடியாது. ஒரு கிறிஸ்டியன்னாக்கா நம்மளோட லைஃப் வந்து ஒரு பிரின்சிபலோட நம்ம வந்து வாழணும், ஒரு கோட்பாடோட வாழணும். எப்படி வேணா இருக்கலாம், எப்படி வேணா வாழலாம், எப்படி வேணா சாப்பிடலாம், எப்படி வேணா பேசலான்ட்டு இல்லைங்க. எல்லாத்துக்குமே ஒரு நியதி இருக்குதுங்க சகோதர சகோதரி. எல்லாம் ஒண்ணுங்க சகோதர சகோதரி. நம்ம வந்து யாராவது பாட்டி கூப்பிட்டா நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துக்கணுங்க. என்ன மாதிரி முடிவுனாக்கா, நான் வந்து குடிக்க மாட்டேன், நான் வந்து அசிங்கமா வந்து எல்லாரு கூடயும் டான்ஸ் ஆட மாட்டேன், அசிங்கமா பேச மாட்டேன், தவறான காரியங்கள்ல ஈடுபட மாட்டேன்ற முடிவோட நம்ம வந்து இருந்தோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி தவறான வழியில போக மாட்டோங்க இல்லைங்களா. எவ்வளவு நேரம் வந்து அங்க ஸ்டே பண்ணணும், எந்த லைன் வரைக்கும் நம்ம வந்து போகலாம், எந்த லைனை வந்து கிராஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து மனசுல நம்ம உறுதியா இருக்கணும். நீதிமொழிகள் 4:23 தேவன் என்ன சொல்றாருங்க நமக்கு, ப்ராவர்ப்ஸ் 4:23 உங்கள் இருதயத்தை மிகுந்த கவனத்தோட காத்துக்கொள்ளுங்கள், அதிலிருந்து ஜீவனின் ஊற்றுக்கள் வெளிப்படுகின்றன. பாத்தீங்களா, நம்ம யார் என்று உள்ள இந்த தாட்ஸ் வந்து பாருங்க, அதுல நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. நல்ல தாட்ஸ் விட தவறான தாட்ஸ் தான் வரும். ஏன்னா சாத்தான் வந்து நம்ம பின்னாடியே இருப்பான். நீ இதை வந்து பண்ணலாம், தப்பு இல்லை, அதுல என்ன தப்பு இருக்குது, எல்லாரும் பண்றாங்க, உலகத்துல யாரும் பண்ணாததுதான் நீ பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஜஸ்டிபிகேஷன்ஸ் நம்ம மனசுல வரணும். அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க இந்த விஷயத்துல. தேவனுக்கு பிடிக்காத காரியமா நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்ட்டுங்க. ஏன் தெரியுங்களா, இயேசு Christ ஒரு அருமையான வார்த்தையை சொல்றாருங்க. யோவான் 17ஆம் அதிகாரம் 14ல இருந்து 16 நம்ம பார்க்கும்போது, John 17:14-16 நான் அவர்களுக்கு உங்கள் வார்த்தையை கொடுத்தேன், அவர்கள் உலகத்தார் அல்லவர்களாக இருப்பதால். பாத்தீங்களா, நம்ம யாருங்க, இந்த உலகத்துல இருந்தா கூட உலகத்தார் அல்ல, நம்மளுடைய நோக்கம் வேறு.
இல்லைங்களா? நம்மளுடைய குடியிருப்பு பரலோகத்துல இருக்குது. உலகத்தார் போல நம்ம வந்து பிஹேவ் பண்ண முடியாதுங்க. அவங்க போல குடிக்க முடியாது, அவங்க போல டான்ஸ் பண்ண முடியாதுங்க, அவங்கள போல ட்ரெஸ் பண்ண முடியாது, அவங்கள போல டபுள் மீனிங்ல பேச முடியாதுங்க இல்லைங்களா? நம்ம வந்து பரிசுத்தமா இருக்கணும். இது தேவனுடைய சித்தங்க நம்ம லைஃப்ல. ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம பேசுற விதத்திலையும் பழகுற விதத்திலையும் நடந்துக்கிற விதத்திலையும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்ட்டு வேதம் நம்மளுக்கு திருப்பி திருப்பி சொல்லுது இல்லைங்களா? நம்ம பேசுற விதம் பழகுற விதம் எல்லாம் உலகத்தார் போல இருக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி. எபேசியர் 4:29ல, எபேசியன் சாப்டர் 4:29ல, தீய வார்த்தை எதுவும் உங்கள் வாயிலிருந்து வெளிவரக்கூடாது. பாத்தீங்களா? கெட்ட வார்த்தை எதுவுமே வரக்கூடாது அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பார்ட்டிஸ், தவறான பார்ட்டிஸ் போனாக்கா அருவருப்பான சிந்தை, அருவருப்பான வார்த்தை தான் வரும். கேட்கிறவங்க நம்ம வார்த்தைகள் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னாக்கா சமாதானமா இருக்கணுங்க. பக்தி விருத்தி அடையும்படி நம்ம பேசணும். தவறான வழியில ஒருத்தர் போனா கூட நம்ம பேசுறதை கேட்டு அவர் வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணுங்க, நம்ம இதை செய்யறோமே சரியா, அந்த மாதிரி நம்ம பேசணுங்க. கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல கூட தெளிவா சொல்றாரு. கொலோசியன்ஸ் 4:6ல, உங்கள் வார்த்தை எப்பொழுதும் கிருபையுள்ளதாக இருப்பதாக. பாத்தீங்களா? கிருபையுள்ள வார்த்தையா பேசுங்க. உப்பால சாரமேறியதனா இருக்கட்டும். கேட்கறவங்களுக்கு அது எப்படி இருக்கணும்னாக்கா மோட்டிவேஷனலா இருக்கணும். தவறான வழியில நடக்கிறவங்களுக்கு கூட அது வந்து எடிஃபையா இருக்கணும். பக்தி விருத்தி அடையும்படி நீங்க வந்து பேச அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ இந்த மாதிரி பார்ட்டிஸ் பண்ணிட்டு தவறான காரியங்களை நம்ம வந்து ஈடுபடும் போது எப்படி நம்ம கிருபையுள்ள வார்த்தையா பேச முடியும்? அருவருப்பான வார்த்தைகள் தான் நம்ம வாயிலிருந்து வருங்க சகோதர சகோதரி. டபுள் மீனிங் வார்த்தை தான் வரும். அது வந்து ஒரு பொழுதும் ரட்சிப்புக்கு நம்மளை வந்து கூட்டிட்டு போக முடியாதுங்க. ஏழாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பரிசுத்த ஆவி தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அது வந்து நிறைய விஷயங்களை நம்மளுக்கு உணர்த்தும். சோ அந்த விஷயத்துக்கு நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிப்பா இருக்கணுங்க. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, கலேஷியன்ஸ் 5:16ல, ஆனால் நான் சொல்வது என்னவென்றால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்கள் மாம்சத்தின் ஆசைகளை நிறைவேற்றாது இருப்பீர்கள். பாத்தீங்களா? ஆவிக்கேற்றபடி நம்ம நடந்தால் வாழ்ந்தால் இந்த மாதிரி தவறான பார்ட்டிஸ் போறது, அருவருப்பான காரியங்களை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபாடு நம்ம காட்ட மாட்டாங்க. நம்ம செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஆவிக்கேற்றபடி இருக்கும் சகோதர சகோதரி. இதுதான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதுங்க. தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விஷயங்களை செய்துட்டு வந்தாலே போதுங்க. ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனோட ஆவி நமக்குள்ள இருக்கும்போது தவறான காரியங்களை நம்மளால சமாதானத்துடன் விசுவாசத்துடன் செய்ய முடியாது. கேள்வி கேட்டுட்டே இருக்கணும், சரிங்களா? எந்தெந்த காரியங்களுக்கு நம்ம மனசுல கேள்விகள் ஏற்படுதோ பரிசுத்தாவின் மூலியமா அந்த மாதிரி காரியங்களை நம்ம வந்து அறவே செய்யவே கூடாது. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் நம்ம எல்லோருமே இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றி. தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.